ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் Group four New சிலபஸில் யூனிட் ஃபைவ்ல இருக்க இந்திய ரிசர்வ் வங்கி அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் இருக்குது, எங்கெங்கே இருக்கோ அதிலிருந்துலாம் எடுத்து தான் வந்துட்டு இந்த கண்டென்ட்டை கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். நம்ம இந்திய ரிசர்வ் வங்கியை ஆர்பிஐன்னு சொல்கிறோம். அதுக்கான abbreviation Reserve Bank of India. இந்த ஆர்பிஐ எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ப்ரூசல்ஸ் அப்படிங்கிற இடத்துல சர்வதேச பணம் பற்றிய மாநாடு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டில் உலக நாடுகள்லாம் கலந்துக்கிறாங்க. அங்கே என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மைய வங்கி வந்து உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. அதனால் அதை அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ராயல் ஆணையம் வந்து அமைக்கப்படுது. இந்த ஆணையத்தில் மூன்று உறுப்பினர்கள் இருக்காங்க. அதோட தலைவர் வந்து ஹில்டன் யங். அடுத்து இந்த ஆணையத்தோட பரிந்துரையின் பேரில் தான் ரிசர்வ் வங்கி உருவாக்கப்படுது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ரிசர்வ் வங்கி சட்டம் வந்து கொண்டு வரப்படுது. இந்த சட்டம் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படிங்கிற ஆராய்ச்சி கட்டுரையோட அடிப்படையில் தான் இந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்றில் உருவ தொடங்கப்பட்டது. அது அது தொடங்கப்பட்டப்ப இதோட தலைமையகம் கொல்கத்தாவில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இது வந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. ஆர்பிஐயோட தலைநகரம் வந்துட்டு மும்பைக்கு மாற்றப்பட்டது. இது ஆர்பிஐ தொடங்கப்பட்டப்ப ரிசர்வ் வங்கி வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனமாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன் ஒன்பது ஜனவரி ஒன்றில் தான் ரிசர்வ் வங்கி வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. ஸோ இது ஒரு ரிசர்வ் வங்கி உருவானதுக்காக உருவாக்கப்பட்டது இதன் அடிப்படையில் தான். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கோர்வையாக சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து இதோட அமைப்பு பற்றி பார்க்கலாம். ஆர்பிஐயோட அமைப்பு பற்றி. இதில் ரிசர்வ் வங்கியில் ஒரு ஆளுநர், நான்கு துணைநிலை ஆளுநர்கள் இருப்பாங்க. இவங்களோட பதவிக்காலம் வந்து நான்கு ஆண்டுகள். இந்த ஆளுநரை வந்து நியமிக்கிறது குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இந்த ரிசர்வ் வங்கியோட முதல் கவர்னர் யார், முதல் ஆளுநர் யார் அப்படின்னா ஓன்ஸ்போன் ஸ்மித் தான் இதோட முதல் ஆளுநர். இவர் வந்துட்டு ஆங்கி இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் இது உருவாக்கப்பட்டது இல்லையா? ஸோ இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். அடுத்து இந்தியாவோட முதல் ஆளுநர் யார்? ரிசர்வ் வங்கியோட முதல் இந்தியாவோட முதல் ஆளுநர் யார்? இந்தியா இந்தியாவை சேர்ந்தவர் யாருன்னா தேஷ்முக். இதே கொஷினை சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டாலுமே, ஆர்பிஐயோட முதல் ஆளுநர் யாருன்னு கேட்டாலும் தேஷ்முக் தான். அதே மாதிரி முதல் பெண் துணை ஆளுநர், ரிசர்வ் வங்கியோட முதல் பெண் துணை ஆளுநர் கவர்னர் யார் அப்படின்னா உதேஷி. இது வரைக்கும் ரிசர்வ் வங்கியில் பெண் வந்து கவர்னராக இருந்தது இல்லை, துணை கவர்னராக இருந்திருக்காங்க. அவங்க தான் உதேஷி. ரிசர்வ் வங்கியோட இருபத்தி ஐந்தாவது கவர்னர் சக்திகாந்த தாஸ் தான் இருபத்தி ஐந்தாவது கவர்னர். இப்போ இருக்கிறது கரண்ட்டாக பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக இருக்கிறது சஞ்சய் மல்கோத்ரா. இவர் வந்துட்டு இருபத்தி ஆறாவது ஆளுநர். ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக இருந்து இந்தியாவோட பிரதமர் ஆனவர் யாருன்னா மன்மோகன் சிங். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, பார்த்துக்கோங்க. அவர் வந்துட்டு ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக இருந்து பிரதமராக இருக்கார். அடுத்து ஆர்பிஐ தொடங்கப்பட்டப்ப வந்து மூன்று துறைகள் இருந்திருக்கு. இப்போ வந்துட்டு ரிசர்வ் வங்கியில் முப்பத்தி மூன்று துறைகள் வந்து இருக்குது. அடுத்து இதை பற்றி சொல்லப்படுற இதுக்காக சொல்லப்படுற பெயர்கள் பார்க்கலாம். சென்ட்ரல் பேங்க், மைய வங்கி, தாய் வங்கி, வங்கிகளின் வங்கி, பணவியல் அதிகாரம் கொண்ட வங்கி அப்படின்லாம் வந்து ரிசர்வ் வங்கி சொல்லப்படுது. இப்போ பணவியல் அதிகாரம் கொண்ட வங்கி எது அப்படின்னு கேட்டால் அதற்கான ஆன்சர் வந்துட்டு ரிசர்வ் வங்கி தான். அடுத்து பணம் அச்சிடப்படும் இடங்கள். பணம் இந்தியாவில் பணம் எங்கெங்கெல்லாம் அச்சிடப்படுது அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் இந்த அச்சகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கப்படுது. ஆனால் இது உடனே பயன்பாட்டுக்கு வரல, மூன்று வருடங்கள் கழித்து தான் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அதுக்கடுத்து மத்திய பிரதேசத்தில் தேவாஸ் மத்திய பிரதேசத்தில் தேவாஸ் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு அச்சகம் தொடங்கப்படுது. அதுக்கப்புறம் கர்நாடகா, மேற்கு வங்காளம் இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கப்படுது. மைசூர்லேயும் சல்ஃபானி அப்படிங்கிற இடத்துலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து தொடங்கப்படுது. அடுத்து ஆர்பிஐயோட பணிகள் பற்றி பார்க்கலாம். இது வந்து காகித பண பண வெளியீடு, காகித பணத்தை அவங்க தான் வெளியிடுறாங்க. அதே மாதிரி பண விநியோகத்தை கட்டுப்படுத்துகிறாங்க, போலியான பண வெளியீட்டையும் கட்டுப்படுத்துகிறாங்க, பண வீக்கம், பண வாட்டம் இதையும் வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. இது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் யாருன்னு கேட்டால் ரிசர்வ் வங்கி தான். இந்த அந்நிய செலாவணியை இவங்க தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காக ஒரு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கொண்டு வரப்படுது. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து கொண்டு வரப்படுது. அடுத்து வங்கிகளுக்கு உரிமம் வழங்குறதும் இவங்க தான். விதி இருபத்தி ரெண்டின் படி இவங்க வங்கிகளுக்கு லைசன்ஸ் வழங்குறாங்க. புதுசாக ஒரு பேங்க் வந்து ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து இவங்க லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அதை எதுபடினா விதி இருபத்தி ரெண்டின் படி லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து மத்திய மாநில அரசுகளுக்கு கடன் மற்றும் ஆலோசனை வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பணவியல் கொள்கைகளை வந்து வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஎம்எஃப் அப்படிங்கிற இது வந்து ஒரு இது வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது உலக நாணய நிதியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் ரிசர்வ் வங்கி வந்து இந்தியா சார்பாக ஒரு உறுப்பினராக இருக்குது. எப்போ இருந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி ஏழுலேருந்து ரிசர்வ் வங்கி இந்தியா சார்பில் ஒரு உறுப்பினராக இருக்குது. இந்த பணிகள்லேயே உங்களுக்கு வெவ்வேறு விதமாலாம் கொஷின் கேட்டிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஓல்டு கொஷின்ஸ்லாம் கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து இந்த வங்கிகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் பராமரிக்கிறதுக்காகவும் சீர்திருத்த குழுக்கள் வந்து ரிசர்வ் வங்கி அமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வங்கி துரு குறை தீர்ப்பு ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் நரசிம்மன் குழு அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலையும் தொண்ணூற்றி எட்டுலையும். இந்த நரசிம்மன் குழுவோட பரிந்துரையின்படி தான் வங்கிகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இவங்க வங்கிகளை இணைக்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதன்படி ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐந்து துணை வங்கிகள் வந்துட்டு எஸ்பிஐ கூட இணைக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் கூட ஒரு வங்கிகளை வந்து இணைச்சிருக்காங்க. விஜயா வங்கி விஜயா வங்கி தேனா வங்கி இது ரெண்டையும் பேங்க் ஆஃப் பரோடா கூட இணைச்சிருக்காங்க. இது எந்த இயர் இணைச்ச இந்த இந்த ரெண்டு வங்கிகளையும் இணைச்சாங்க அப்படின்னு வந்துட்டு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து இதோட பண கொள்கை பற்றி பார்க்கலாம். ஒரு ரூபாய் நோட்டும் ஒரு ரூபாய் நோட்டும் நாணயமும் வந்துட்டு நிதி அமைச்சகம் தான் அச்சிடுறாங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்டானது. எல்லாமே வந்துட்டு ஏன்னா கூற்று காரணங்களை உங்களுக்கு மாற்றி கொடுத்து கேட்கலாம். எல்லாமே வந்து ரிசர்வ் வங்கி பண்ணுறதில்ல. ஒரு ரூபாய் நோட்டும் நாணயமும் வந்துட்டு நிதி அமைச்சகத்தோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ரூபாய் தாள் மட்டும்தான் ரிசர்வ் வங்கி வந்து அச்சடிக்கிறாங்க. அடுத்து அச்சடிக்கப்பட்ட பணத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் புழக்கத்தில் விடப்படுது. எவ்வளோ பணம் அச்சடிக்கிறாங்களோ அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் தான் புழக்கத்தில் விடப்படுது. ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டப்ப அதில் வந்து ஐந்து கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்யப்பட்டது. அஞ்சு கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்யப்பட்டது. இப்போ இந்தியாவில் எவ்வளோ புழக்கத்தில் இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது ஸ்கூல் டேட்டா, அந்த புக்கு புக்கு டேட்டா படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டாவின் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு படி பத்தொம்போது லட்சம் கோடி வந்து இந்தியாவில் இப்போ புழக்கத்தில் இருக்குது. பத்தொன்பது லட்சம் கோடி வந்து இந்தியாவில் புழக்கத்தில் இருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நோட்டுகள் வந்து தயாரித்து வெளியிட்டிருக்காங்க இந்தியாவில். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நோட்டுகள் எப்போ தயாரித்து வெளியிட்டிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. இந்தியா சுதந்திரம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே ஆறாம் ஜார்ஜோட உருவம் பொறித்த பணம் தான் வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு வந்து இது இது வந்து மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து இந்த ரிசர்வ் வங்கி வந்துட்டு ஒரு ஒரு தடவை மதிப்பிழப்பு, பண மதிப்பிழப்பு வந்து பண்ணியிருக்காங்க. அது எப்போனா இந்த டேட்டு ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினே பதினாறு நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் வந்துட்டு ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் வந்து மதிப்பிழப்பு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட போது, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தொடங்கப்பட்ட போது முதலீடு வந்து அஞ்சு கோடி. பதினாலு வங்கிகள், இந்தியாவில் இருக்க பதினாலு வங்கிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்துட்டு தேசியமயமாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மேலும் ஆறு வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டிருக்கு.
அடுத்து ரெப்போ விகிதம் பற்றி பார்க்கலாம். ரிசர்வ் வங்கி இருக்கு இல்லையா, இந்த ரிசர்வ் வங்கி மற்ற ப மற்ற பேங்க்குக்கு, இந்தியாவில் இருக்க மற்ற பேங்க்குக்கு கடன் கொடுக்கும். அப்படி கடன் கொடுக்குறப்ப அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுவாங்க இல்லையா, அதுதான் வந்து ரிப்போ ரிப்போ விகிதம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா அதுதான் வந்து ரெப்போ விகிதம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே இது மீள் ரெப்போ விகிதம் அப்படின்னா என்னன்னா, இந்தியாவில் இருக்க சின்ன சின்ன பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மற்ற பேங்க்ஸ் எல்லாம் ரிசர்வ் வங்கிக்கு கடன் கொடுப்பாங்க. அதை வந்து அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் போடுவாங்க இல்லையா, அது வந்து மீள் ரெப்போ விகிதம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி இவ்வளோ தெரிஞ்சுக்கங்க போதும். அடுத்து பணவீக்கம். இந்த பணவீக்கமும் பணவாட்டமும் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் குழப்பாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன பணம் இன்னொன்று வந்து எடுத்துக்கலாம். பண வீக்கம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு வந்து குறையும், பொருளோட விலை வந்து அதிகரிக்கும். இதை சரி பண்ணுறதுக்காக இந்த ரெப்போ ரேட், ரெப்போ விகிதம் வந்து உயர்த்தப்படும். அவ்வளோதான், சிம்பிள். பணத்தோட மதிப்பு குறையுது, அதனால் பொருட்களோட விலை அதிகரிக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக ரெப்போ ரேட்டை வந்து உயர்த்துறாங்க. அடுத்து பணவாட்டம். பணவாட்டம்னா பணத்தோட மதிப்பு வந்து உயரும், அப்போ வந்து பொருளோட விலை வந்து குறையும். இதை சரி பண்ணுறதுக்காக ரெப்போ ரேட்டும் குறையும். அவ்வளோதான். ஓகே, இதுதான் இந்த இந்த டாப்பிக்கில் இருக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. இதை சுற்றி தான் ஓல்டு கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நைன்த்தில் எக்கனாமிக்ஸில் பணம் மற்றும் கடன் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லெவன்த்தில் வந்துட்டு வணிகவியல் புக்கில் இந்திய ரிசர்வ் வங்கி அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்தில் எக்கனாமிக்ஸில் பொருளியலில் வங்கியியல் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ இந்த மூணு லெசனையும் நீங்களும் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.